வந்த வருமானத்தை முறையாக அரசுக்கு காட்டாமல், தன்னுடைய சம்பாத்தியத்தை உண்மையான கணக்காக அரசுக்கு காட்டாமல், வருமான வரி கட்டாமல் இருப்பதற்காக ஏய்ப்பது, பொய் சொல்லுவது. ஆனா பணம் இவனுக்கு வந்துருது. அந்த பணத்தை இவன் பதுக்கி எங்கேயோ வைக்கிறான். பணமாகவும் வைப்பான், தங்க கட்டிகளாகவும் வாங்கி வைப்பான், வெளிநாட்டிலும் போட்டு வைப்பான், நிலபுலங்களாக வாங்கி வைப்பான், யார் பெயரிலாவது அதை மாற்றி வைப்பான். இப்படி பதுக்கப்படுகிற பணம் தான் அரசினுடைய கணக்குக்கு காட்டப்படாத பணம் தான் கருப்பு பணம். உங்களுக்கு புரிகிற மொழியில சொல்லணும்னா, இப்ப சினிமா நடிகர்கள் இருக்கிறார்கள். சினிமா கதை சொன்னாதான் தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு எளிதா புரியும். ஆக சினிமா நடிகர்கள் அல்லது நடிகைகள் நடிக்கிற படத்துல எவ்வளவு சம்பளம் வாங்குகிறார்கள் என்பது உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. தயாரிப்பாளருக்கும் நடிக்கிற கதாநாயகருக்கும் தான் தெரியும். அப்ப அவர்கள் வாங்குகிற பணம் எவ்வளவு, அதை அரசுக்கு உண்மையிலேயே இவர்கள் சொல்லுகிறார்களா என்றால் சொல்ல மாட்டார்கள். ஒரு படத்துக்கு ஒரு நல்ல நடிகர், பிரபலமான நடிகர் 50 கோடி சம்பளம் வாங்குறாருன்னா, நான் 50 கோடி இந்த தயாரிப்பாளரிடத்தில் வாங்கினேன் என்று அரசுக்கு காட்ட மாட்டார். அவர் 2 கோடி 5 கோடியே தான் சொல்லுவார். அவன் மிச்ச பணம் கணக்கில் வராத பணம். இப்படி கணக்கில் காட்டப்படாத பணம் கருப்பு பணம். அரசாங்கம் அச்சிடுவதை போல பணம் கிரிமினல் கும்பல் அச்சிட்டால் அது கள்ளப்பணம். இந்த ரெண்டும் இந்திய பொருளாதாரத்தை ஆட்டி படைக்கிறது. ஆட்கள் வந்து அங்கே இருப்பாங்க, ஆட்கள் இங்கே இருப்பாங்க, பணம் இங்கே தான் இருக்கும், பணம் அங்கே தான் இருக்கும். ஆனால் கை மாறிக்கிட்டே இருக்கும். அக்கௌண்ட்ல மட்டும் கை மாறும், பொருள் பண்டம் வந்து கை மாறும், நோட்டு கை மாறாது. நோட்டு எடுத்துட்டு போக முடியாது. இப்போ நீ ஃப்ளைட்டில் ஏறினா 2 லட்ச ரூபாய் வந்து கையில் பணம் கேஷ் வச்சிருந்தீங்கன்னா அவன் வந்து ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சுட்டு எங்கே எடுத்துகிட்டு போகிறேன்னு கேட்பான். அதே மாதிரி தங்க கட்டிகள் வந்து நீ எடுத்துகிட்டு போனால் அவன் ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சிடும், கண்டுபிடிச்சிருவான். அதனால தான் சில பேர் முழுங்கிட்டு வர்றது, இங்கே வந்து எடுக்கிறது, அங்கே இங்கே பதுக்கி வச்சுட்டு வர்றது, அது எல்லாம் எப்படி வந்து சேருதுன்னா இங்கே இருக்கிற கஸ்டம்ஸ் அதிகாரிகளோடு இருக்கிற கள்ளச்சந்தை. அவனுக்கு தெரியும் எவன் பணத்தோட வரான், எவன் நகையோட வரான், எவன் வைரத்தோட வரான், எவன் வைடூரியத்தோட வரான், எவன் வந்து வெளிநாட்டு கரன்சியோட வரான், எல்லாம் அவனுக்கு தெரியும்.
சிங்கப்பூருக்கு மலேசியாவுக்கு இங்கேருந்து குருவி போவோம். குருவி உங்களுக்கு தெரியுமா? குருவினா தெரியுமா? குருவின்னே ஒரு படம் வந்துச்சு. அதெல்லாம் கள்ளச்சந்தையில் நடக்கிற விஷயங்கள், அதெல்லாம் நமக்கு தெரியாது. இங்கேருந்து 10 பேரை டிக்கெட் எடுத்து அனுப்புவானுங்க, 100 பேரை அனுப்புவான், அல்லது 1000 பேரை அனுப்புவான். அவன்கிட்ட ஆள் இருப்பான், அவனுக்கு டிக்கெட்டு இவன் தான் போடுவான். ஹோட்டலில் தங்குறதுக்கு இவன் செலவு பண்ணுவான். 3 நாளோ 4 நாளோ இருக்கிறதுக்கு சாப்பாடு இவன் போட்டுருவான். திருப்பி டிக்கெட்டில் ரிட்டர்னில் வந்துடலாம். போகும்போதும் வரும்போதும் அவன் கொடுக்குற பொருளை எடுத்துகிட்டு போகணும், இல்லைன்னா கொடுக்குற பொருளை வாங்கிட்டு வரணும். ஒரே ஆள் வந்து 10 லேப்டாப் எடுத்துகிட்டு வர முடியாது. அப்போ 10 பேரை அனுப்பி 10 பேர் கையில் லேப்டாப் கொடுத்து விட்டுருவான். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். வெளிநாட்டு பொருளுங்க வந்தால் இங்கே டியூட்டி போடுவான், கஸ்டம்ஸ் டியூட்டின்னு ஒன்று, சுங்க வரி. வெளிநாட்டு பொருள் இங்கே எடுத்துகிட்டு வந்தால் இங்கே கஸ்டம்ஸ் டியூட்டி போடுவான். ஒரு ஆள் ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்தால் டியூட்டி கிடையாது. டியூட்டினா வரி, வரி போட முடியாது. இவன் ஒரு 50 பேரை இந்த மாதிரி அனுப்பிச்சு தனித்தனி ஆளாக கொண்டு வந்து இறக்குவான். இவனுக்கு நேராக எங்கே கொண்டு போய் சேர்க்கணும், மார்க்கெட்டில் அங்கே போய் சேர்ந்துடும். போனவனுக்கு ஃப்ரீயாக ஏர் டிக்கெட், ஃப்ரீயாக போய் ஊர் சுற்றி பார்த்தது, ஃப்ரீயாக சாப்பிட்டது, சிங்கப்பூர் போயிட்டு வந்தேன், அதுக்கு தனியாக இவனுக்கு ஒரு சம்பளம். இதுவெல்லாம் இந்த ஆக்டிவிட்டிஸ் பேர்லாம் black money activities. இதெல்லாம் வந்து கள்ளச்சந்தை நடவடிக்கைகள். இப்படிப்பட்ட ஒரு பெரிய மாஃபியா கும்பல் இருக்கு. நாம உழைக்கிறவங்க அந்த அன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இருந்தா போதும், கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டி மூட்டை தூக்கி கட்டட வேலை செஞ்சு இரும்பு கம்பி கட்டி கொத்து வேலை செஞ்சு சித்து வேலை செஞ்சு கிராமம்னா போய் களை பிடுங்கி ஏர் ஓட்டி நஞ்ச வேலை செஞ்சு அன்னைக்கு வாங்கிட்டு போய் அந்த சேர்த்து கையோட பணத்தை கொண்டு போய் மளிகை கடையில் கொடுத்து அரிசியை பருப்பை வாங்கிட்டு வந்து அடுப்பை மூட்டி ஊதி ஆக்கி பிள்ளைங்களுக்கு கஞ்சி ஊற்றி பசியாத்துறது. இதுதான் நம்ம வாழ்க்கை. இதற்கு பின்னால் நடக்கிற இந்த கள்ளச்சந்தை நடவடிக்கைகள் என்பது குறிப்பிட்ட சில நூறு பேர்கள் பங்கேற்கிற கள்ளச்சந்தை. உனக்கும் எனக்கும் தெரிஞ்சது கோயம்பேடு வணிக சந்தை தான். கள்ளச்சந்தை நமக்கு தெரியாது. நமக்கு தெரிந்த சந்தையெல்லாம் இதுதான். உள்ளூர் சந்தை தான் நமக்கு தெரியும், காய்கறி சந்தை தான் நமக்கு தெரியும், மீன் சந்தை தான் நமக்கு தெரியும், கள்ளச்சந்தை நமக்கு தெரியாது. ஆக அப்படி கள்ளச்சந்தைக்குள்ளே புழங்கக்கூடியவர்களுக்கு பெயர்தான் கருப்பு பண முதலைகள். கருப்பு பண முதலைகள். முதலையை பிடிடான்னா கெண்டை குஞ்சை பிடிக்கிறாங்க. கெண்டை குஞ்சு பிடிக்கிற வலையை வீசி முதலையை பிடிக்க போறேன் அல்லது திமிங்கலத்தை பிடிக்க போறேன்னா எப்படி திமிங்கலம் அதுல சிக்கும்? திமிங்கலத்துக்கு ஏற்ற வலையை போட்டா அது எவ்வளவு பெரிய வலையா இருந்தாலும் அதுல கெண்டை குஞ்சுக்கு சிக்காது. பெரிய பெரிய ஓட்டைகள் இருக்காது. இவன் கெண்டை குஞ்சு பிடிக்கிற வலையை வீசி நான் திமிங்கலத்தை பிடிக்க போறேன்னு சொல்றார் மோடி. இதுதான் மோடி வித்தை. இன்னைக்கு மாட்டிக்கொண்டிருப்பதெல்லாம் 84% கெண்டை குஞ்சுகள் தான் சிக்கி இருக்கின்றனவே தவிர மோடி வீசிய வலையில் திமிங்கலங்கள் சிக்கவில்லை. அதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு.